திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 111 மதுரைக் காண்டம் வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி 13. குணதத்துவத்தை பற்றி சிந்தித்தோம். இனி குணதத்துவத்திற்கு அடுத்தபடியாக வருவது புத்தி என்கின்ற தத்துவம். சாத்விகம் அதிகமாகவும் ராஜசம் தாமசம் குறைந்தும் பரிணமித்ததால் உண்டாவது இந்த புத்தி என்கின்ற தத்துவம். வித்யா தத்துவங்கள் ஏழில் வித்தை என்ற தத்துவத்தில் பொதுமையால் விளங்கிய ஞான சக்தியை விஷயந்தோறும் சிறப்பு வகையால் விளக்கி பெயர் முதலியவற்றை நிச்சயிக்கும் கருவி இந்த புத்தி என்கின்ற கருவி. அவ்வாறு நிச்சயித்த பின்னர் அவ்விஷய வடிவாய் பரிணமித்துத் தோன்றும் ஞானமாய் நிற்கும் இது. புருஷனால் செய்யப்படும் இருவினை பயன்களாகிய புண்ணிய பாவங்களுக்கு சிறப்பு வகையால் பற்றுக்கோடாக இருப்பது இந்த புத்தி தத்துவம். எனவே சஞ்சித கன்மம் புத்தி தத்துவத்தை பற்றுக்கோடாக கொண்டிருக்கின்றது என்பது பெறப்படுகின்றது. புத்தி தத்துவத்தில் இருக்கின்ற புவனங்கள் 8. அவை 149 பைசாச புவனம், 150 ராட்சச புவனம், 151 யக்ஷ புவனம், 152 காந்தர்வ புவனம், 153 ஐந்திர புவனம், 154 சௌமிய புவனம், 155 பிராசேஷ புவனம், 156 பிராம புவனம் என்று 8. இவை எட்டும் தெய்வ யோனிகள் ஆகும். இவை சூக்ஷ்ம புவனாட்டகம் என்றும் தேவாட்டக புவனம் என்றும் பெயர் பெறும். இவைகளின் அதிபர் முறையே பைசாசர், ராட்சசர், இயக்கர், காந்தர்வர், ஐந்திரர், சௌமியர், பிராசேசர், பிரமர் என்று 8 பேர். புத்தி தத்துவத்தின் தொழில் என்பது உயிர்கள் செய்கின்ற புண்ணிய பாவங்களாகிய சஞ்சித கன்மம் அது புத்தி தத்துவத்தில்தான் சாரப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு இருவினைக்கு ஈடாக வந்த விஷயத்தை இது இன்னது என்று நிச்சயிப்பது புத்தியினுடைய தொழில். அவ்வாறு நிச்சயித்த பின் சுக துக்க மோகரூபமாய் பரிணமித்து நிற்பதும் புத்தியின் தொழில். அவ்வாறு பரிணமித்த வழி உயிரின் அறிவு தொழில்களுக்கு விஷயமாகுதல் அதுவும் புத்தியினுடைய தொழில். புத்தியானது பாவரூபமும் விவசாய ரூபமுமாக இருவகை. பாவரூப புத்தியானது விஷயங்களை பகுத்தறியும். விவசாய ரூப புத்தியானது விஷய நிச்சயத்தை பண்ணும். அவை எண்ணிறந்த விருத்தியாகிய விஷயங்களை இந்திரியங்களை கொண்டு ஆன்மா கொள்ளும் இடத்து அவைகளை பலவகையாலும் கொள்ளத்தக்கது இது, தள்ளத்தக்கது இது, அலட்சியம் செய்யத்தக்கது இது, என்று நிச்சயித்தலை செய்து 50 விதமான பாவகத்தை செய்யும். 50 விதமான பாவகங்கள் என்பவை கரணம் 13, காரியம் 10, இந்திரிய பேதம் 11, அகங்காரம் 8, புத்தி 8 ஆக 50. இதிலே புத்தி பேதமான குணபாகத்தை சொல்லும் இடத்து தர்மம் 10, ஞானம் 8, வைராகியம் 9, ஐஸ்வர்யம் 8, அதர்மம் 10, அஜ்ஞானம் 8, அவைராகியம் 9, அனைஸ்வர்யம் 8 என்று புத்தியினுடைய பேதம் 70 சொல்லப்படுகின்றது. இதில் முதலாவதாக வருகின்ற தர்மம் 10 என்பவை யமம் என்றும் நியமம் என்றும் இரண்டு வகை. அதில் யமம் என்பது 10. அது கொல்லாமை சத்தியம், திருடாமை பிரம்மச்சரியம், தயை வஞ்சனையில்லாமல் இருத்தல், பொறுமை, அற்பாகாரம், சுசித்துவம் என்று 10. நியமம் 10 என்பவை தபஸ், சந்தோஷம், தெய்வ நம்பிக்கை, தானம், ஈஸ்வர பூஜை, ஞானசாஸ்திரத்தை கேட்டல், வெட்கம், புத்தி, ஜபம், விரதம் என்பன. இவ்வாறு தர்மம் 10 என்பதில் யமம் 10, நியமம் 10 என்று 20 கொள்ளப்படுகின்றது. இனி ஞானம் என்பது 8. ஆத்தியாத்மிகம், ஆதிபௌதிகம், ஆதிதைவிகம் எனப்பட்ட தாபத்ரயத்தை அறிந்து நீங்கின இடத்தில் உண்டாகும் ஞானங்கள் 3. இஷ்டமாயிருக்கிறவர்களினுடைய உபதேசத்தினால் உண்டாகும் ஞானம் 1. தானே பூர்வ ஜன்ம வாசனாரூபமான சாஸ்திரத்தை ஆலோசனை பண்ணுகையினாலே உண்டாகின்ற ஞானம் 1. தத்தம் மத பிரவிற்த்திகளாயிருக்கின்ற குரு உபதேசத்தினால் உண்டாகும் ஞானம் 1. குருமுகமாய் சாத்திரம் அபியசித்தலினாலே உண்டாகும் ஞானம் 1. தான, ஜப, தீர்த்த யாத்திரா, தேவதா பக்தி முதலான சத்கர்மங்களினால் சிந்திக்கத்தக்க உண்டாகும் ஞானம் 1 என்று ஞானங்கள் 8. இனி வைராகியம் 9. அவை ஜனன வைராகியம், தேக வைராகியம், ஐஸ்வர்ய வைராகியம், பிரபஞ்ச வைராகியம், திரவிய வைராகியம், சங்க வைராகியம், ஸ்திரீ வைராகியம், புசிப்பு வைராகியம், பிரதிக்கிரக வைராகியம் என்று ஹேத்து வகையால் 9 வகைப்படும் வைராகியங்கள். இவற்றோடு நிரேதுக வைராகியம் என்ற ஒன்றையும் கூட்டி வைராகியங்கள் 10 என்றும் கூறுவார்கள். இதில் ஜனன வைராகியம் என்பது வியாதி மற்றும் பீடையினால் வரும். தேக வைராகியம் என்பது தன்னுடைய தேக தோஷத்தை குற்றத்தை கண்டு வரும். ஐஸ்வர்ய வைராகியம் என்பது சகல ஐஸ்வர்யங்களையும் குறைவர அனுபவித்து இது போதும் என்றபோது வரும். பிரபஞ்ச வைராகியம் என்பது ஆதி ஆத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகங்கள் என்ற தாபத்ரயங்களினால் வரும்.
திரவிய வைராக்கியம் என்பது பொருளை தேடுவதினாலும் அதை பாதுகாப்பதிலும் அதை இழப்பதிலும் திருடர்கள் முதலியோர் அபகரித்து போவதினாலும் உண்டாகும் துக்கத்தினால் வருவது திரவிய வைராகியம். இனி சங்க வைராகியம் என்பது மாதா, பிதா, மனைவி, புத்திரன், மித்திரன், சுற்றம் முதலியவர்களை பிரிந்தபோது வருவது சங்க வைராகியம். ஸ்திரீ வைராகியம் என்பது காமுகன் தான் மோகித்த ஸ்திரீயின் குணத்திலாவது தேகத்திலாவது வைராகியத்திற்கு ஹேத்துவான ஒரு குற்றத்தை ஒரு தோஷத்தை கண்டபோது வருவது ஸ்திரீ வைராகியம். புசிப்பு வைராகியம் என்பது அன்னம் பானம் முதலியவைகள் ஒரு பொழுது இல்லாவிட்டாலும் கூட தேகம் நில்லாது. எனவே எத்தனை நாள் எத்தனை வகையான அன்னங்களும் பானங்களும் புசித்தாலும் திருப்தியை அடையப் போவதில்லை என்பதனை உணரும்போது வருவது புசிப்பு வைராகியம். பிரதிக்கிரக வைராக்கியம் என்பது ஒரு இடத்துக்கு போய் கள் உண்டதினால் வருவது. இவ்வாறு 9 வைராகியங்கள் அவை ஹேத்து ரூபமாக வருபவை. பத்தாவதாக நிரேதுக வைராகியம். அது மிகச் சிறப்பான ஒரு வைராகியம். ஏனென்றால் எந்த ஒரு ஹேத்துவும் இல்லாமல், அதாவது எந்த ஒரு காரணமும் இல்லாமல் பூர்வ ஜென்ம சிவ புண்ணியத்தினாலே தேகம் முதலான சர்வ வஸ்துக்களிலும் வரும் வைராகியம் நிரேதுக வைராகியம் என்று போற்றப்படும். இதுவே உத்தமம். மற்றவையெல்லாம் மத்தியம வைராகியம் ஆகும். இனி ஐஸ்வர்யம் 8 என்பவை அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, ஈசத்துவம், வசித்துவம், பிராப்தி, பிராகாமியம் என்பன. இவற்றுள் அனிமா என்பது பரம அணுவை விட சூக்ஷ்மமான தேகத்தை எடுத்துக்கொள்வது. லகிமா என்பது சீக்கிர வேகியராய் சேற்றிலும் சலத்திலும் அடி அமிழ்ந்தாமல் செல்லும் தேகத்தை உடையதாக இருப்பது. மகிமா என்பது தேக இந்திரியங்களினால் வியாபியாய் பிரம்மலோக பர்யந்தமுமாய் இருக்கின்ற தேகத்தை உடையதாக இருப்பது. இவை மூன்றும் தேக சித்தியான ஐஸ்வர்யங்கள். இனி கரிமா என்பது பர்வதத்திலும் பாரமாய், மலையை விட பாரமாய், மகாவாயுவை விட மகாவாயுவினாலும் அசைக்கவும் முடியாமல் இருத்தது கரிமா. பிராப்தி என்பது மனசினால் நினைத்த பதார்த்தங்களெல்லாம் முன்னே வந்து தோன்றுவது. பிராகாமியம் என்பது திவ்யரூபமான ஸ்திரீகள் அநேகரை மன சங்கல்பத்தினால் உண்டாக்கி அந்த ரூபங்களோடு சேர்ந்து இருப்பது. ஈசத்துவம் என்பது பிரம்மாதிகளான சர்வரிடத்திலும் தன்னுடைய ஆக்ஞையை செலுத்துதல். வசித்துவம் என்பது சர்வ ஜனங்களையும் பிரகிருதியையும் வசீகரணம் பண்ணிக்கொண்டு சிருஷ்டியும் செய்தல். இந்த ஐஸ்வர்யங்கள் ஐந்தும் அந்தக்கரண சித்தியால் வருகின்ற ஐஸ்வர்யங்கள். இந்த ஐஸ்வர்யங்கள் பூலோகத்திற்கு மேலாக பிசாசலோகம் முதல் கொண்டு மேன்மேலும் இரட்டிப்பாய் 64 குணங்கள் ஆகும். அவை பின்வருமாறு. பிசாசலோகவாசிகளான ருத்ர பிசாச கணங்களுக்கு பிருத்திவி தத்துவத்தில் உள்ளே இருக்கும் புவனங்களை வியாபித்த அணிமாதி 8 குணங்கள் உண்டு. மனுஷ்யரிலே சிவபூஜா தாரதமியத்தினால் ருத்ர பிசாச கணபதத்தை அடைந்தவர்களுக்கு இதே போன்று உண்டு. ராட்சச லோக வாசிகளுக்கு பிருத்திவி அப்பு என்று 2 தத்துவ புவனங்களையும் வியாபித்த இருமடங்கான ஐஸ்வர்யம் உண்டு. யக்ஷலோக வாசிகளுக்கு பிருத்திவி அப்பு தேயு என்று 3 தத்துவங்களுடைய புவனங்களையும் வியாபித்த மும்மடங்கான ஐஸ்வர்யம் உண்டு. கந்தர்வலோக வாசிகளுக்கு பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயு என்று 4 தத்துவ புவனங்களையும் வியாபித்த 4 மடங்கான ஐஸ்வர்யம் உண்டு. இந்திரலோக வாசிகளுக்கு பஞ்சபூதமான தத்துவ புவனங்களை வியாபித்த பஞ்சகுணமான ஐஸ்வர்யம் உண்டு. சோமலோக வாசிகளுக்கு முன் சொன்ன பஞ்சபூதங்களுடன் மனஸ்தத்துவம் உள்ளிட்ட தத்துவ புவனங்களை வியாபித்த 6 குணமான ஐஸ்வர்யம் உண்டு. பிராஜாபத்தியலோக வாசிகளுக்கு அவற்றோடு அகங்காரத்தையும் கூட்டி 7 தத்துவ புவனங்களையும் வியாபித்த 7 மடங்கான ஐஸ்வர்யம் உண்டு. பிரம்மலோக வாசிகளுக்கு அவற்றோடு புத்தி தத்துவத்தையும் கூட்டி 8 தத்துவ புவனங்களையும் வியாபித்த 8 மடங்கான ஐஸ்வர்யமும் உண்டு. இதே போன்று மனிதரிலும் சிவபூஜா தாரதமியத்தினால் அந்தந்த லோகத்தை அடைந்தவர்களுக்கும் இவ்வாறே ஐஸ்வர்ய சித்திகள் உண்டு. இனி அதர்மம் 10 என்பவை நிஷித்த இம்சை, பரஸ்திரீ வியாபாரம், அசத்தியம் சொல்லுகை, குருபத்னி கமனம், தனக்கு அபகாரம் செய்தவனுக்கு தானும் திரும்ப பிரதி அபகாரம் செய்வது, கோபம், நித்திய கர்மாதி லோபம், அசுசி, அசந்தோஷம், வக்ரதை அதாவது கோணல் என்பவை. இவ்வித அதர்வங்களை எண்ணியவன் ஈஸ்வர ஆக்ஞையாலே அஞ்ஞானத்திலே பிரவர்த்திப்பான். அந்த அஞ்ஞானம் 5 விதம். அவை தமசம் என்கின்ற இருட்டு, மோகம், மகாமோகம், தாமிஸ்ரம் என்ற அந்தகாரம், அந்ததாமிஸ்ரம் என்ற காடாந்தகாரம் என்று அஞ்ஞானம் 5 வகை. இதிலே தாமசம் என்பது அனாத்மாவாகின்ற தேகாதிகளை ஆன்மா என்று புத்தி பண்ணுவது. அதுவும் 10 வகைப்படும். அது இந்த 4 பூத சம்யோகமே ஆன்மா என்று கூறுவது. அது ஒரு வகையான அஞ்ஞானம். அதே போன்று 4 பூதங்களுடன் ஆகாசத்தையும் கூட்டி 5 பூதங்கள்தான் ஆன்மா என்று சொல்வது. மூன்றாவது ஞானேந்திரியங்கள்தான் ஆன்மா என்று சொல்வது. நான்காவது பஞ்ச தன்மாத்திரையே ஆன்மா என்று சொல்வது. மனமே ஆன்மா என்று சொல்வது, அகங்காரமே ஆன்மா என்று சொல்வது, புத்தியே ஆன்மா என்று சொல்வது, குணதத்துவமே ஆன்மா என்று சொல்வது, அவ்யக்த அதோபாகத்தை ஆன்மா என்று சொல்வது, புருஷ தத்துவமே ஆன்மா என்று சொல்வது. அடுத்ததாக மோகம், அதுவும் 8 விதமாயிருக்கும். அணிமாதி சித்தியே பரப்பிரயோஜனம் என்பது மோகம். அது 8, அந்த 8ம் 8 விதமாக இருக்கும். அடுத்ததாக மகாமோகம் என்பது சப்தம் முதலான 5 விஷயங்களும் அதிமானுஷ்ய கிருத்தியமாக தூர சிரவணாதிகள் உண்டாய் 5 சித்தியிலும் தேவலோக பர்யந்தம் சப்தாதிகளை கிரகிக்கையினாலும் இவ்வாறு பூலோகத்தில் தூர சிரவணாதி சித்தி 5ம் இந்த 10ம் பரம பிரயோஜனம் என்று எண்ணுவது மகாமோகம். தாமிஸ்ரம் என்பது திவ்யாதிவ்ய பேதமாகிய சப்தாதி தசசித்தியின் பொருட்டும் அணிமாதி அஷ்டசித்தியின் பொருட்டும் பண்ணும் சாதனம். அதற்கு குறைவு வந்த காலத்திலும் சித்தியாய் இவைகளுக்கு நாசம் வந்த காலத்திலும் இந்த 18லும் வரும் தாபம் அது தாமிஸ்ரம் என்கின்ற அஞ்ஞானம். அந்ததாமிஸ்ர என்கின்ற அஞ்ஞானம் என்பது அடுத்த வகை. அது திவ்யாதிவ்ய பேதத்தில் சப்தாதிகள் 10ம் அணிமாதி சித்திகள் 8ம் பெற்று அதிலே அத்தியந்த மனப்பற்று வைப்பது அது அந்ததாமிஸ்ரம் என்கின்ற ஐந்தாவது வகை அஞ்ஞானம். ஆக அஞ்ஞான பேதம் 64. இனி அவைராகியம் என்பது வைராகிய குணங்கள் என்று பார்த்தோமே, அதன் எதிர்மறையான துக்கம் முதலான 100 குணத்தை உடையதாய் நிந்திக்கப்பட்ட பொருள்களிலும் நிந்தை வராமல் இச்சையை பண்ணுவிப்பது இது. அனைஸ்வர்யம் என்பது ஐஸ்வர்ய குணங்களின் எதிர்மறையான 8 குணங்களையும் உடையதாய் இதனை அஷ்டதரித்திரம் என்றும் சொல்வார்கள். அப்படி 8 குணங்களை உடையதாய் 176 பேதங்களாக இருக்கும். இவ்வாறு புத்தியின் பேதங்கள் என்பவை தர்மம் 10, ஞானம் 8, வைராகியம் 9, ஐஸ்வர்யம் 8, அதர்மம் 10, அஞ்ஞானம் 8, அவைராகியம் 9, அனைஸ்வர்யம் 8 என்று 70 புத்தி பேதங்கள் இருக்கின்றன. இந்த 8இல் தர்மம், ஞானம், வைராகியம், ஐஸ்வர்யம் என்று ஒரு வகை, இதற்கு மாறாக இருக்கின்ற அதர்மம், அஞ்ஞானம், அவைராகியம், அனைஸ்வர்யம் என்கின்ற 4 ஆக மொத்தம் 8. இந்த 8 குணங்களில் ஞானம் சாத்விகத்தை பொருந்தி வரும், தர்மம், வைராகியம், ஐஸ்வர்யம் என்பவை ராஜசத்தை பொருந்தி வரும், அதன்மம், அஞ்ஞானம், அவைராகியம், அனைஸ்வர்யம் என்ற 4ம் தாமசத்தை பொருந்தி வரும். புத்தியின் இந்த 8 குணங்களும் 8 தெய்வயோனி பேதத்திற்கு ஒரு யோனி பேதத்திற்கு ஒன்று என்று ஸ்வபாவமாக இருக்கும். அந்த தெய்வ யோனிகள் எட்டில் பிசாசுகளுக்கு அனைஸ்வரிய குணம், ராட்சசர்களுக்கு அவைராகிய குணம், யக்ஷர்களுக்கு அஞ்ஞான குணம், கந்தர்வர்களுக்கு அதன்ம குணம், ஐந்திரம் என்னும் சாதிக்கு தன்ம குணம், சௌமியருக்கு ஞான குணம், பிரசாபத்தியர்க்கு வைராகிய குணம், பிராமணர்க்கு ஐஸ்வர்ய குணம் என்று இந்த 8 கணமான தெய்வ யோனி பேதத்திற்கு ஒவ்வொரு குணம் ஸ்வபாவமாக இருந்தாலும் பிசாச முதலான 8 யோனிகளிலும் ஒன்றிலொன்று இவை கலந்து சந்தேகமற வியாபித்தும் இருக்கும். இனி சத்துவம் ரஜஸ் தமஸ் என்ற இந்த முக்குணத்தின் வியாப்தியை விரிவாகச் சொல்ல வேண்டும் என்றால் பிரம்மன் முதல் இந்திரன் வரை இருக்கின்ற தேவர்களை சாத்விக குணம் அதிஷ்டிக்கும். கந்தர்வர், யக்ஷர், அசுரர், ராட்சசர் பேதமான யாதுதானவர், பேய்கள் இவர்களை தாமச குணம் அதிஷ்டிக்கும். பூலோகத்தில் நித்தியத்தை பெற்றுள்ள ரிஷிகளை அழகு பொருந்திய ராஜச குணம் அதிஷ்டிக்கும். பேதப்பட்ட தாவரங்கள், பறவைகள், அநேக கால்கள் உள்ள ஊர்வன, கால்களின்றி ஊர்வன ஆகிய இவற்றை தாமச குணம் அதிஷ்டிக்கும். முக்குணங்களின் விரிவு யாவும் சுதந்திரமாக உடைய மனிதர்களை அதிஷ்டிக்கும் குணம் இன்னது என்று பிரித்துச் சொல்ல முடியாமையால் புத்தி குணத்தின் நற்குணம் நான்கில் பிரதானமான தன்மம் என்னும் புண்ணிய குணமும், தீய குணங்கள் நாலில் பிரதானமான அதன்மம் என்னும் பாவ குணமும், இவ்விரண்டினை அடிப்படையாக கொண்ட எல்லா குணமும் உண்டாகையால் சக்தி நிபாதம் நிகழும் அளவு இவையெல்லாம் மனிதர்களை அதிஷ்டித்து நிற்கும் என்பது ஆகும். இப்படி எட்டாக இவற்றை சொன்னாலும் கூட ஞானம், வைராகியம், ஐஸ்வர்யம் என்ற மூன்றையும் தர்மம் என்பதிலே அடக்கி அஞ்ஞானம், அவைராகியம், அனைஸ்வர்யம் என்ற மூன்றையும் அதர்மத்திலே அடக்கி இந்த உலகத்தினிடத்தே தர்மம் அதர்மம் என்கின்ற புண்ணிய பாவமே அதிஷ்டிக்கும் என்பது இதனுடைய கருத்து. இவ்வாறு 36 தத்துவங்களில் 14வது தத்துவமான புத்தி, பிரகிருதி தத்துவங்கள் அல்லது ஆத்ம குணங்கள் 24இல் இரண்டாவது தத்துவமான இந்த புத்தி தத்துவம் சாஸ்திரங்களிலே மிக விரிவாக பேசப்பட்டிருக்கின்றது. அவற்றிலிருந்தெல்லாம் ஒரு சிறு துளி என்பதனை இந்த புத்தி தத்துவத்தை பற்றி ஓரளவு சிந்தித்தோம். இனி அடுத்த தத்துவங்களான அகங்காரம், மனம் முதலான தத்துவங்களை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.